எல்லாருக்கும் வணக்கம். வரலட்சுமி நோம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. வரலட்சுமி நோம்புக்கு தாம்பாளத்துக்கு தேவையான பொருள் மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. பூஜைக்கு தேவையான மற்ற பொருட்கள்லாம் இன்னுமே வாங்கலை. அது என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கலசம் வைக்கிறதுக்காக வந்து பித்தளையில் வந்து குடம் வாங்கியிருக்கேன். இது கொஞ்சமாவது குடம் மாதிரி வாங்கினோம் அப்படின்னா தான் நம்மளால் பாவாடை இந்த மாதிரிலாம் கட்ட முடியும் அழகாக. நான் இந்த வருஷம் முதல் வருஷம் வந்து வரலட்சுமி நோன்பு வந்து எடுக்கிறேன். நல்லபடியாக வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்காக நீங்களும் வேண்டிக்கோங்க. நானும் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி மொத மொதல் நம்ம வீட்டில் வந்து எடுக்க போகிறேன் நான். அதுக்கு தாம்பாளம் வச்சு கொடுக்கறதுக்காக நான் ஏழு பேர் இந்த வருஷம் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் ஏழு தட்டு, ஏழு கோன் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி நான் எல்லாமே ஏழு ஏழாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். பழங்கள் இன்னும் எதுவுமே வாங்கலை. அந்த பர்ச்சேசிங் வந்து நான் இன்னும் பண்ணலை. அப்புறம் ஏழு சீப்பு சீப்பு கொடுத்தோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா கணவருடைய ஆயுள் அப்படிங்கிறது நீடிக்கும். மருதாணி கொடுத்தோம் அப்படின்னா நோய் நொடி வராமல் இருக்கும். அப்புறம் வந்து வளையல் வளையல் அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலியாக இருக்கிறதுக்கானது. தாலி கயிறு இது எல்லாமே நான் வச்சுருக்கேன் நான் வீட்டுக்குள்ளே. அதனால அதை எடுத்து நான் காட்டலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு கண்ணாடி வாங்கியிருக்கேன். கண்ணாடி நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். நான் வாங்க பர்ச்சேஸ் பண்ணது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இந்த பொருள் எல்லாமே நான் தாம்பாளத்தட்டில் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். தாலி கயிறு மட்டும் நான் உங்கள்கிட்ட காட்டல, அது உள்ளே வச்சுருக்கேன். அதையெல்லாம் சேர்த்தோன்னா அப்புறம் தாம்பாளத்தட்டு வச்சுட்டு நான் உங்களுக்கு என்னென்ன வைக்கணும், எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து வாங்கியிருக்கேன். ஏழு ப்ளவுஸ் பீஸ் வாங்கியிருக்கேன். நம்மளாலையும் சேர்த்து அப்படின்ற சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் ஏழு தட்டு வைக்கணும்னா ஒரு தட்டு நமக்கு அப்படின்ற மாதிரி. நான் வந்து புடவை வந்து சாமிக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட கண்டிப்பாக எல்லாருக்கிட்டையும் ஒரு புடவை நிச்சயமாக இருக்கும். எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் புது ட்ரெஸ் ஒன்று இருக்கும். அதனால நான் புடவை வச்சுட்டு நான் அந்த புடவையவே நான் திரும்ப எனக்கு எடுத்துக்குவேன். இதுதான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ண எல்லாமே. இந்த நிலா இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுமா நடந்துக்கிட்டு இருக்கா, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்கின பர்ச்சேஸ் பண்ண பொருள் எல்லாமே குடம் சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நான் கலசம் வந்து இன்றைக்கி வச்சுட்டு எப்படி வைக்கிறது எளிமையாக அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. தொண்டை ரொம்ப கட்டிக்கிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.